நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நாநவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறுவை சிகிச்சைகள் நலமோடு நடைபெறுவதற்காக நாம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நம்ம தினமும் படித்தா நமக்கு பிறரால் ஏற்படும் துன்பங்கள் எல்லாம் நீங்கும். துன்பங்கள் எல்லாம் இன்பமாக இறைவன் மாற்றி கொடுப்பான். சமணர்களுக்கு குருவாக இருந்தபோது தருமசேனர் அப்படிங்கிற பேரோடு இருந்த நாவுக்கரசர் சைவ சமயத்தை சார்ந்ததையும் தங்களால் தீர்க்க முடியாத கடுமையான சூளை நோய் சிவபெருமான் அருளால் தீர்க்கப்பட்டதையும் அவருக்கு திருநாவுக்கரசர் அப்படிங்கிற நாமம் சிவபெருமான் அளித்ததையும் அவருக்கு மக்கள் அளித்து வரவேற்பினையும் அறிந்த சமண குருமார்கள் நடந்ததை உள்ளவாறு பல்லவ மன்னனுக்கு அறிந்தால் தங்களது செல்வாக்கு குறையும் அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. எனவே மன்னனிடம் நடந்ததை திரித்து சொல்ல வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு தன்னுடைய அக்கா பின்பற்றும் சைவ சமயத்தையே சார வேண்டும் என்பதற்காக தர்மசேனர் சூளை நோய் வந்ததும் போல நடித்து அனைவரையும் ஏமாற்றியதாகவும் சைவ சமயம் சார்ந்ததன் பின்னர் சமண மதத்தை இழிவாக பேசுவதாகவும் மன்னனிடம் முறையிட்டு குருமார்கள் சொன்னாங்க. அவரை அழைச்சு மன்னன் விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. மன்னனும் தன்னோட மந்திரியையும் காவலர்களையும் திருநாவுக்கரசரை விசாரணை செய்ய அழைத்து வர அனுப்பினாங்க. திருவதிகை சென்ற அமைச்சர் திருநாவுக்கரசரை சந்தித்த போது அவர் நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்னு முழங்கினார். தான் துறவி என்பதாலும் எந்த அரசரின் ஆணையும் தன்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னும் தான் எவருக்கும் குடிமகன் அல்ல என்பதையும் தெரிவித்த திருநாவுக்கரசர் முதல்ல மன்னனை காண மறுத்தார். அவரை அழைத்து செல்லாவிட்டா தங்களுக்கு ஆபத்து நேரிடும் அப்படின்னு தெரிவித்த அமைச்சர் தங்களுக்கு உயிரினை காப்பாற்றும் பொருட்டு நாவுக்கரசர் பெருமானை தங்களுடன் வருமாறு வேண்டிக்கிட்டாங்க. தன்னால் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட தனக்கு ஏற்படும் வினைகளுக்கு சிவபெருமான் துணையாக இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாவுக்கரசர் அவர்களோடு மன்னனை சந்திக்க சென்றார்.
இதுக்கு நடுவில் சமண குருமார்கள் நாவுக்கரசரை நீற்று அறையில் சுண்ணாம்பு கால்வாயில் இடுவதே அவர் செய்த குற்றத்திற்கு உரிய தண்டனை அப்படின்னு மன்னன்கிட்ட சொன்னாங்க. மன்னனும் அந்த தண்டனையை நிறைவேற்றுமாறு உத்தரவிட்டார். சுண்ணாம்பு கால்வாயில் உள்ள அடிகளாரை இருத்தி வெளியே தாளிட்டு காவலுக்கு ஆட்களையும் மன்னன் நியமித்தார். நாயனார் ஈசன் அடியவர்க்கு துன்பங்களும் வருமோ அப்படிங்கிற நம்பிக்கையில் சுண்ணாம்பு கால்வாய் உள்ள அமர்ந்தபடியே இந்த பதிகத்தை நமக்கு பாடி அருளியிருக்கார். இந்த பதிகத்துக்கு தனி திரு குறுந்தொகை அப்படிங்கிற பெயரும் உண்டு. இந்த பதிகத்தில் இருக்கிற 10 பாடல்களையும் படித்தா அறுவை சிகிச்சை நலமுடன் நடந்து ஏறும். நல்லவர்களுக்கு பிறரால் ஏற்படும் தீங்குகள் நீங்கும். துன்பம் எல்லாம் இன்பமாகி இறை உணர்வோடு இருக்க செய்யும். பதிகத்துக்கு போகலாம்.
maasil veenayum மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. நமச்சி வாயவே ஞானமும் கல்வியும் நமச்சி வாயவே நானறி விச்சையும் நமச்சி வாயவே நாநவின் றேத்துமே நமச்சி வாயவே நன்னெறி காட்டுமே. ஆளாகார் ஆளானாரை அடைந்துய்யார் மீளா ஆட்செய்து மெய்ம்மையுள் நிற்கிலார் தோளாத சுரையோ தொழும்பர் செவி வாளா மாய்ந்து மண் ஆகிக் கழிவரே. நடலை வாழ்வு கொண்டென் செய்தீர் நாண் இலீர் சுடலை சேர்வது சொல் பிரமாணமே. கடலின் நஞ்சமு துண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனிப் பண்டமே. பூக்கைக் கொண்டு அரன் பொன்னடி போற்றிலார் நாக்கைக் கொண்டரன் நாமம் நவில்கிலார் ஆக்கைக்கே இரைதேடி அலமந்து காக்கைக்கே இரையாகிக் கழிவரே. குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அறிய ஆயிரம் ஆரணம் ஓதினும் பொறியலீர் மனம் என்கொல் புகாததே. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சம் தாழ்த்தச் சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித் துதியாதே வீழ்த்தவா வினையென் நெடும் காலமே. எழுது பாவை நல்லார் திறம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றெனையும் சூழ்ந்து கொண்டு உழுதுசால் வலியே உழுவான் பொருட்டு இழுதை நெஞ்சம் இது என் படுகின்றதே. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடைப் புண்ணியன் பொக்கம் மிக்கவர் பூசும் நீறும் கண்டு
நக்கு நிற்பவர் அவர்தம்மை நாணியே. விறகில் தீயினன் பாலில் படுநெய்போல் மறைய நின்றுளன் மாமணிச் ஜோதியான் உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முறுகு வாங்கிய கடையமுன் நிற்குமே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை ஓதி நடக்க இருக்கும் அறுவை சிகிச்சை இருந்தால் அது நலமுடன் நடைபெறதுக்கு இறைவன் கூட இருந்து அருள் புரிவான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.